பச்சை பிள்ளைய வச்சு கிடக்குது.
இரு இரு.
இல்லைன்னா தண்ணி இந்த மோட்டர் வச்சு எடுக்க சொல்லுவோம்.
சாப்பாடு இன்னொன்னு.
இன்னொரு சாப்பாடு எங்கப்பா? இன்னொரு சாப்பாடு தண்ணி பாட்டில். தம்பி, இன்னொரு சாப்பாடு எடுங்க.
ஆ சரி.
ஆ
போதுமா? இன்னொரு ஆள் உள்ள இருக்காங்களா? இன்னொரு சாப்பாடு ஒண்ணு வேணுமா? ப்ரோ இன்னும் ஒண்ணு மட்டும் தான்.
ஒரே ஒரு சாப்பாடு.
தண்ணி பாட்டில் போதுமா?
இந்த பாருங்க.
இல்ல.
தண்ணி ரொம்ப உள்ள வந்துருச்சா? ஆ சரிம்மா சரிம்மா. எது தேவையா இருந்தால் சொல்லுங்கம்மா. நம்ம தமிழக வெற்றிக்கழகம் சார்பாக உங்களுக்கு வந்து செய்வோம். எதா இருந்தாலும் என்ன உதவி வேணாலும் செய்யுங்க.
வாங்க, சாப்பாடு போதுமாம்மா?
சாப்பாடு போதுமா? பால் பாக்கெட் வேணுமா? ஆ இன்னொன்று கொடுங்கம்மா.
அப்ப நான் கொடுத்துருவேன்.
இன்னொன்று கொடுப்பா. ஆ சரி சரி சரி. வேற என்ன? சாப்பாடு தண்ணி ஒன்றா.
இருபத்தி நாலு மணி நேரமா?
தண்ணி பாட்டிலு தண்ணி பாட்டில் கொடுத்துட்டீங்களா? தண்ணி பாட்டில்
என்ன பாட்டிமா பாட்டிமா கொடுங்க.
விக்கி.
ஒரு சாப்பாடு, ஒரு சாப்பாடு ஒண்ணு ஒண்ணு தான் அண்ணே, ஒரு சாப்பாடு தாங்க தம்பி. ஒண்ணு ஒண்ணு தான், ஒண்ணு ஒண்ணு தான். ஒண்ணு இல்லை, வாங்கி கொடுத்துட்டாரா?
மகன் விட்டு கொடுத்து மகன் விட்டு.
தண்ணியே இருக்கு மாமா. கோவிந்தா தண்ணி பாக்கெட் கொடுத்துல இதை கொடுத்துறேன்.
ஒண்ணு ஒண்ணுதான் வரும், அவ்வளவுதான் இருக்கு.
இல்லப்பா.
கொடுத்தேன், உள்ள கொடுத்துட்டீங்களா?
கொடுத்தாச்சுப்பா. ரெண்டு மூணு நாலு வாங்கினா எப்படிப்பா வரும்?
அங்க உள்ள போங்க, அந்த அங்கிட்டு உள்ள குடிச்சா இந்த ஏரியா தண்ணி பாதி ஏறி சனம் கிடக்கு. உடம்புக்கு சோறு தந்து அங்கிட்டுல அங்கிட்டுல ஏரியா இருக்கு, சரியான ஏரியா கிடக்கு.
எழுபது.
லைன் இல்ல.
உங்களுக்கு ரெண்டு கொடுங்க தம்பி.
இது வரைக்கும் யாராவது வந்து பார்த்துருக்காங்களா?
அண்ணே வாங்க.
எதுவுமே உங்களுக்கு கொடுக்கலையா?
அவங்களத்தான் உங்களைத்தான் போடலாம் சொல்ற மீட்டிங்ல பேசுறதுக்கு.
பாவம், தண்ணிக்குள்ள இருந்து இருக்கிறது பால் பாக்கெட்டு எதுவுமே கொடுக்கலையா?
வானே வாக்கா.
அண்ணா அண்ணா லைட் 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 லைட்
நாங்க இப்பதாம்மா பார்த்தோம் அந்த ஏரியா கொஞ்சம் தண்ணி அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு இப்பதான் நாங்க அதனால சரி சாப்பாடு தண்ணி பாக்கெட்டு கொடுப்போம், ஒரு தண்ணி தண்ணியால கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு இதுல இரநூறு பேத்துக்கு கொடுத்துருக்கு, இரநூறு பேத்துக்கு இன்னமும் இந்த பக்கம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
அங்கேருந்து வந்திருக்கா மதுரையில இருந்து. நீ வேலைக்கு போயிட்டா நாங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டோம் அண்ணிட்ட கேளுங்க.
நாங்க என்னமோ ஏற்பாடு பண்ணி நாங்க கொண்டுட்டு வர்றோம்.
ஏ நீங்க தானே கணக்கு சொன்னீங்க.
அதான் நூறு சாப்பாடு போதும் தான் சொன்னேன்.
இந்த ஒவ்வொரு ஏரியாவும்
ஒரு வீட்டுக்கு ரெண்டு அவ்வளோதான் சொன்னேன்.
இல்ல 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 நீங்களே நினையும் போது நாங்க எங்களுக்கு எதுக்கு கூட நாங்க வந்து உங்களுக்கு தான் கொடையை பிடிச்சி உங்களை தான் நல்லது வைக்கணும்.
இருந்தாலும் கூட
நம்ம ஆட்சி அப்படித்தான் தளபதியார் சொல்லியிருக்காரு, மக்களுக்கு போய் நல்லது செய்யறதா நம்மளோட ஆட்சி.
இது யாரு காசும் கிடையாது.
நாங்க வந்து நீங்க தான் முதலாளி, நாங்க வந்து தொண்டர்கள், உங்களோட தொண்டர்கள்.
அவங்க எல்லாருமே காசு போட்டு
நீங்க என்ன சொன்னாலும் நாங்க உடனே வந்து அதனால ஏதாவது உங்களுக்கு இந்த தண்ணி
அவரை தெரியும்.
தம்பி இவங்களுக்கு மட்டும் ரெண்டு சாப்பாடு கொடுத்தோம்.
இந்த மழை நின்னோட தண்ணியை எடுக்க ஏற்பாடு பண்ணுவோம் ஏற்பாடு பண்ணுவோம். யாருமே எடுக்கலைன்னா இந்த எங்க விக்கி இருக்காப்ல, இந்த இதுல இருக்காப்ல நீங்க சொல்லுங்க.
தோண்டி விட்டுருக்காங்க,
பாத்ரூம் கட்டி கொடுங்க.
அவங்க தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற எல்லா பசங்கள்ட்டையும் சொல்லுங்க.
தோண்டி விட்டுருக்காங்க, தோண்டி விட்டுருக்காங்க. இல்ல, நாங்க தோண்டி விட சொல்லியிருக்கோம், தோண்டி விட்டுருக்காங்க.
ஆமா, பொது இடத்த காட்டிடுங்க.
அந்த அணைக்குள்ள ரோட்டுக்கிட்ட தோண்டிருக்காங்களா?
ரோடு ஃபுல்லாக தோண்டி இருக்கு.
தோண்டிருக்காங்க.
தோண்டி இருக்காங்களா?
இப்ப வந்து நீங்க உங்களால முடிஞ்சதை எதையும் செய்யுங்க.
ஏன் நான் குறுக்கு பாதையில் வர சொன்னேன்.
சரி சரி.
அவர் தம்பி
சொல்லுவாங்க பேர்
தண்ணி அதோட போயிருமா?
அங்கிட்டு வந்துட்டாரு நேரம்.
போகுது, பாப்போம் எப்படின்னு. போகுமா சொல்ல போகாது, பரவாயில்ல.
நான் திரும்ப மழை பெஞ்சா
நேத்து வந்து இவ்வளவு தண்ணி கிடந்துச்சு, பாதி பேர் மதுரை போகுதான்னு பாத்துக்குவோம்.
இவ்வளவு தண்ணி கிடந்துச்சு. ஆ ஐயோ,
மதுரை போயிருச்சுல. ரோடு வேலை போட்டாங்க, ரோடு போட்டா தண்ணி போகும். பிள்ளைலாம் போயிருச்சு, வெளியூருக்கு அனுப்பி விட்டாச்சு.
ஆ ஆமாம்.
வெளியூர் போயிருச்சுங்க.
மழை மூணு நாள் நம்ம ஊர்ல ரெட் அலர்ட் தான் கொடுத்துருக்காப்புல.
பிள்ளை பூரா போயிருச்சுங்க.
எல்லா இதுல ஏரியா பூரா அவ்வளோ முழங்கால் கிட்ட தான் தண்ணி கிடக்கு. வேற ஒவ்வொரு ஏரியாவை தான் போய்கிட்டு இருக்கோம். அதோட இந்த ஏரியாலையும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குன்னு சொன்னுச்சுங்க.
சரி சரி. ஆமா ஆமா,
சரி வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வர முடியாது, அதனால உடனே தளபதி எங்கெங்கே இந்த மாதிரி இருக்கோ அங்கங்கே போய் நீங்கள் போய் நில்லுங்க, அங்கங்கே போய் மக்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ணன் சொன்னோட நாங்கள் ஓடியாடுறோம் ஒவ்வொரு ஏரியாவை பார்க்க. நான் அடுத்த ஏரியாவுக்கு போகணும்.
ஆ போய்
அதனால எங்களுக்குள்ள மறுபடியும் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒன்று தேவைன்னா தமிழக வெற்றி கழக சார்பாக வந்து செய்வோம். நீங்கள் கலங்காம யார்கிட்ட வேணாலும் நீங்கள் எங்கே இங்கே உள்ள எல்லா மக்களுமே நான் நம்ம பசங்க தான்.
நீங்கள் யார்கிட்ட வேணாலும் சொன்ன, ஏன்டா சொன்னாலும் சரி, தம்பிகிட்ட சொன்னாலும் சரி, இந்த அவன்கிட்ட சொன்னாலும் சரி, கோபிகிட்ட சொன்னாலும் சரி, யார்கிட்ட சொன்னாலும் சரி, ஆளுக்கு
ஆ சரி.
வீடு கூட வேணாக்கா,
ஆ சரி சொல்லுங்க.
அம்மா பாத்திரம் மட்டும் கட்டி கொடுத்துருங்கம்மா.
பாத்ரூமும் தண்ணி வசதி, குடி தண்ணி வசதி மட்டும் எங்களுக்கு ரெண்டுமே கிட்டத்தட்ட இரு முனிசு இல்ல, நாங்க இப்ப இந்த ஏரியாவுக்கு வந்து பதினாறு வருஷம் ஆச்சு.
வெயில் போ வெயில் அடிச்சா தண்ணி இல்ல, மழை பெஞ்சா தண்ணி கட்டுது. இந்த நிலைமையில தான் இருக்கு.
நாங்க இங்க வந்து
ஆ
பாத்ரூம் வசதி இல்லாம இருக்கா?
இல்ல ரெண்டாயிரத்தி ஏழுல வந்தோம் நாங்க.
ஆ சரி.
ஏழுல இருந்து எங்களுக்கு எங்க காலம் போயிடுச்சு. எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது.
சரி, நீங்களாவது பாத்ரூம் செய்யுங்க. வந்தவங்கள சும்மா
எங்க பிள்ளைய ரொம்ப சிரமப்படுது, பாத்ரூம் இது போறதுக்கு ரொம்ப சிரமப்படுது. இந்த அதனாலதான் இன்னைக்கு பாதி மதுரை போயிருச்சு.
இங்க போகுது,
இன்னைக்கு
ஆ
பாதி புள்ளைய போயிடுச்சு.
பிள்ளைகளை கை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு அனுப்பி விட்டாச்சு.
சரிம்மா, நான் தளபதியார்ட்ட சொல்றோம்.
எங்களுக்கு வசதி இல்ல. அது எந்த ஆட்சியில சொன்னாலும்
போற இடம் பூரா மக்கள் என்னென்ன குறைன்னு அதை கேட்க சொல்லியிருக்காப்புல. கேட்டுட்டு வந்து ரொம்ப பெரிய குறைகள்னா சொல்ல
ஆமா, எங்களுக்கு பாத்ரூம் வேணும்.
அக்கா, எல்லா ஆட்சியுமே பிஜேபில இருந்து வந்து ஓட்டு போடையில கேட்டாங்க, இதே மாதிரி என்ன வசதின்னு சொன்னா.
சொல்லியிருக்காப்புல. ஆ நாங்க ஆ
அந்த ஓட்டு போடுற அன்னைக்கு வந்தாதான் பிஜேபில இருந்து இந்த ராஜேஷ், இந்த கதிரவன் எல்லாரும் வந்தாங்க.
ஆ சரி.
அதோட சரி காணோம்.
ஆ நாங்க வந்து ஆட்சி இன்னும் நாங்க ஆட்சிக்கே வரலாமா?
திமுக இருந்தாலும் இருந்தாலும் அப்படித்தான், அதிமுக இருந்து வந்தாலும் அப்படித்தான். இப்ப நீங்க வந்திருக்கீங்க, வரல வரல இல்ல, இப்ப நீங்க
அப்பவே நாங்க மக்களை தேடி வர்றோம். நீங்க சொல்லுங்க.
ஏ ஏ அக்கா,
வந்திருக்கீங்க, எங்க குறையெல்லாம் உங்கள்ட்ட சொல்றோம்.
நாங்க வந்து இப்பவே இல்ல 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 இல்ல
அவங்க சொல்ற கேளுக்கா. ஆட்சிக்கே வரல, நாங்க நல்ல செய்யத்தான் வந்திருக்கோம்.
அக்கா, நீங்க சொல்றது ரைட்டு தான். ஆதங்கத்துல சொல்றீங்க, பல கட்சிகள் வந்து செய்யலைங்கிற ஆதங்கத்துல சொல்றீங்க. ஆனா இப்பதான் நாங்க வர்றோம். இதுக்கு முன்னாடியே நாங்க மக்களுக்கு நல்லதான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்க வரோம். இன்னும் ஒரு வருஷம் பொறுத்துக்கங்க, தளபதி ஆட்சி ஆனோட உங்களுக்கு எல்லாமே நல்லது.
சரி சரி, வரட்டும், கடவுளை வேண்டிக்கிறோம். சரி, நல்லா வரட்டும்.
இதே மாதிரியே நான் மழை பெஞ்சாலும் இதே மாதிரியே வந்து நின்று நான் செய்வேன். தளபதியார்ட்ட உங்களோட இதை நான் சொல்றேன், எங்க தலைமையில நான் சொல்றேன். இந்தந்த ஊர்ல நான் எழுதி வச்சிருக்கேன், இந்தந்த ஊர்ல இவ்வளவு குறைகள் அப்படின்னு ஒவ்வொரு கிராமமா தான் நாங்க போய்கிட்டு இருக்கோம். அந்த கிராமத்துல சொல்றாங்க, இந்த தண்ணி வசதி இல்லை, அது இல்லை, இது இல்லை, எல்லாருமே இப்படித்தான் வர்றாங்க சொல்றா அப்படின்னு சொல்றாங்க. நாங்க எல்லாரும் மாதிரிலாம் இல்லை, நாங்க சொல்றதை செய்வோம். அதுதான் எங்க தளபதியாரோட இது குறி குறிக்கோள். மக்களிடையே போய் நீங்க கேளுங்க, உங்களோட குறைகளை கேளுங்கன்னு தான் சொன்னார் மாநாட்டுல. பாத்தியல தளபதியோட கொள்கையையும் தளபதியரே பாத்தியல்ல. அதனாலதாம்மா நாங்க இப்ப வீ இப்போ ஒவ்வொரு மலையில எல்லாம் அவதிப்படுங்க எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் ஓடியாடுறோம் நாங்க. இன்னமும் ஓடியாடுறோம்.
சரி, நீங்க வந்து எல்லாரும் பார்த்தது வேற சந்தோஷம் எங்களுக்கு.
உங்களுக்கு என்ன வேணும்?
அது ரொம்ப சந்தோஷம்.
சரிம்மா சரிம்மா.
யாருமே வரல,
ஏ யாரு போடுவா
அக்கா, நீங்க நீங்க உங்க கையில தானம்மா இருக்கு.
நீங்க ஆட்சிக்கே வரல, வந்து பாத்துருக்கீங்க, எல்லாரும் எங்களுக்கு
ஒரு நல்லாட்சி
ஓட்டு போ நம்மளுக்கு
சந்தோஷம் தான்
மலரும்னா உங்க கையில தான் இருக்கு.
தாம்மா விழுகு.
உண்மையிலேயே.
ஒரு நல்லாட்சி மலரும்னா உங்க கையில தான்மா இருக்கு.
செய்வோம் செய்வோம் செய்வோம்க்கா, செய்வோம்
நீங்க தான்மா தளபதியாரை ஜெயிக்க வைக்கணும்.
செய்வோம்க்கா.
நாங்க அதுக்கு முன்னாடியே நல்லதான் செய்வோம் நாங்க.
எல்லாரும் தான் போடுவோம்.
அதனால தளபதியாரை நீங்க தான் வர வைக்கணும். உங்க கையில தான் இருக்கு.
நான் தான் சொல்றேன்.
சரிக்கா, செய்வோம்.
அதுவும் மகளிர் கையில தான் ரொம்ப இருக்கு. உங்களை நம்பி தான் அண்ணன் வேற நிக்கிறாரு.
ஏ அக்கா, உனக்கு யாரு பிடிக்கும்?
சரிக்கா, செய்வோம் செய்வோம்.
யாரு பிடிக்கும்?
உங்களுக்கு என்ன
எனக்கு
சிரிக்காம சொல்லு, சும்மா சொல்லு, யார பிடிக்கும்?
எனக்கு யார பிடிக்குன்னு
கிடையாது, தண்ணி தான்.
சரிம்மா, நாங்க தளபதிக்கு சொல்ற இந்த கோரிக்கையை இந்த இந்த ஊர்ல இந்த ஊராட்சியா ஊராட்சி இதுல நாங்க சொல்றோம்.
ஏ அண்ணி, என்ன குறைய அதை மட்டும் சொல்லுங்க. அவங்க வீடியோ எடுத்து அங்க போயிடும்.
ஆ பேரூராட்சியா?
பேர் வச்சுதான் எங்களுக்கு பாத்ரூம் வேணும்.
சரி சரி, நாங்க ஒவ்வொரு கிராமமா தான் போறோம், ஒவ்வொரு ஊரா போறோம்.
எங்களுக்கு பொதுவா பாத்ரூம் வேணும். எங்களுக்கு மழை பெஞ்சா தண்ணி கட்டு, வெயில் அடிச்சா தண்ணி இருக்காது.
அத பூரா நாங்க ஆ
நடந்து போற பாதை இல்ல எங்களுக்கு.
ஆ
மொத்தத்துல நடந்து போற பாதை இல்ல.
முடியல, அவ்வளவுதான் போங்க. என்ன எல்லாத்தையும் சொல்ற வார்த்தையும் உங்ககிட்ட தான் சொல்றோம், நீங்க பாப்போம்.
முதல்ல நடந்து போறதுக்கு பாதை இல்ல.
அண்ணே அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. அவர் ஆட்சி வந்தோம்னா கண்டிப்பா இது நீங்க நினைச்சது நடக்கும்.
அம்மா சொல்ல வேண்டியதில்லை, எல்லாமே நம்ம
இந்த பிள்ளைகள்லாம் கத்திட்டு இருக்க மீமிசல வேலை வச்சு நைட்டு எட்டு மணிக்கு வந்தேன். வந்து ஒவ்வொரு பிள்ளையா
அப்பா கொஞ்சம் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி தண்ணி வந்துச்சுன்னா போட் ஏதாச்சும் நாங்க சொல்றோம், அரேஞ்ச் பண்ணி எல்லாருமே உங்க ரிலேட்டிவ் வீடு.
சொல்லுங்க.
எங்களுக்கு முக்கியம் என்னன்னா இந்த ரோடு ஏற்கனவே அளந்தாங்க, இந்த மேட்லேயே போட்டு போயிட்டாங்க. ஜிம் ரோடு ஏடிஎம் சரி, இப்போ டிஎம்ஏக்கும் வந்துச்சு, எதுவுமே செய்யலை.
சரி,
ரோடுல அளந்தாங்க, ஆனால் போட்டு தரல. ரோடு போட்டு வந்தால் நாங்கள் இவ்வளோ போடுற தண்ணியில் இவ்வளோ தண்ணியாலும் போயிடுவோம். ஆ, அதுதான் எங்களுக்கு முக்கியம். எங்களுக்கு முக்கியம் ரோடு தான்.
அண்ணே, ஒரு தடவை இந்த
ஏன்னா இந்த கவுன்சிலர் ஒன்னாவது கவுன்சிலர் வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க.
ஒரு தேர்தல் வருதுனே, தயவு செஞ்சு எல்லாருமே ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க உருவாக்குங்க அப்பதான் செய்ய முடியும்.
மருமை வந்து எழுதிட்டு போனாரு.
ஓட்டு வாங்குனீங்கல்ல, நீங்க ஏன் செய்யலைன்னு மக்கள்
யாரும் வந்து கேட்கறாங்க, வந்து கேட்க அதாவது வேலைக்கு போறது காலையில
அவதிப்படுவாங்களா? உங்க வீட்டுல இருக்கவங்க இப்படிலாம் போவாங்களா? இப்படிலாம் புள்ள குட்டியை வச்சுக்கிட்டு இப்படிலாம் இருக்க முடியுமா? ஒரு ரோடை போட்டு கொடுத்தா என்ன?
ரோடு நாங்க கேட்கறது காசு மட்டும் இல்லை, எங்களுக்கு ரோடு தான் கேட்கறோம்.
ரோடை போட்டு பாதி தண்ணியிலே
கண்டிப்பா நேரம் வந்துகிட்டு அழுகுது. நான் எங்க நிக்கிறேன்? மீமிசல கோடை பக்கத்துல நிக்கிறேன். அழுகுது அம்மா. வீட்டுக்காரன் அம்மாவும் போய் இறங்கி கூப்பிட முடியல, அதையும் இறங்கி நைட்டு நான் எட்டு மணிக்கு இந்த இது
ஒரு ரோடு நமக்கு பங்களா கட்ட வேணாம். ஒரு ரோடு
நீங்க உடனே எதா இருந்தாலும் நைட்டா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க
இந்த ரோடை மட்டும் போட்டு கொடுத்துருங்க போதும்.
நீங்க நினைக்கவே
நீங்க அப்புறம் எதுவும் செய்ய வேணாம். அவங்க அந்த ரோட்ல நடந்து போய் கடையில ஏதாவது வாங்கிடுவாங்க.
என்ன குறையில கேட்டு செய்யறது நாங்க நீங்க உடனே நைட்டா இருந்தாலும் பகலா இருந்தாலும் நீங்க நினைக்காதீங்க ஐயா. நீங்க போன் அடிங்க, இந்த அம்மாட்ட வேணாலும் சொல்லுங்க. நாங்க எங்க கழக தோழர்கள்ட்ட தமிழக
இல்ல, காலைல அவங்க தான் வந்து உதவி பண்ணாங்க எங்களுக்கு. காலைல டிஃபன்லாம் வாங்கி கொடுத்தாங்க, இதெல்லாம் எல்லாம் செஞ்சாங்க. அதெல்லாம் வந்து நாங்க மறக்க மாட்டோம்.
அதுக்கு தான் நான் வந்து
இது வரல யாரும் தண்ணிக்குள்ள இறங்கி வந்து பார்த்ததில்ல.
பார்ப்போம், பார்த்துட்டு என்ன பிரச்சனை இருக்கோ அதை நம்ம கழக தோழர் மூலம் செய்வோம்னு சொல்லிட்டு வந்தேன். காலையில உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாப்லையா?
சாப்பாடு கொடுத்தாங்க, அரிசி வாங்கி கொடுத்தா, காயெல்லாம் வாங்கி கொடுத்தா, பால் பாக்கெட்டு, பிஸ்கட்டு எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்து தான் போனாங்க.
இந்த இந்த ஒரு சந்தோஷம்
ரெண்டு மூணு திருப்பு வந்தாங்க தண்ணிக்குள்ள, ரெண்டு மூணு திருப்பு வந்தாங்க. எல்லாம் டிவில வச்சு
அவர் பாப்பாரு, நம்ம தோழர்கள் நம்ம கட்சி சார்பா போய் மக்களுக்கு செய்யறாரான்னு அவர் பாப்பாரு. இது பூரா நாங்க பாப்பா செய்யறாரா அப்படின்னு அதை பார்த்து தான் அவரே
செஞ்சாங்க செஞ்சாங்க செஞ்சாங்க.
உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்க சொல்லுங்க.
சரி சரி
நீ
மேற்கொண்டு என்ன உதவி வேணாலும் சொல்லுங்கண்ணே.
அது ஏற்பாடு பண்ணுங்க. ரோடு மட்டும் எங்களுக்கு போட்டு கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்க.
மத்த கட்சி இப்ப இருபத்தி ஆறுல வந்தனோட நாங்க கண்டிப்பா உங்களோட கோரிக்கையை தளபதியார்ட்ட சொல்லி நாங்க நிறைவேற்றப்படும்.
உங்களுக்கு என்ன வேணாலும் நாங்க செய்யறோம்,
நிறைய இடத்துல ரோடு தண்ணி பிரச்சனை தான் இருக்கு. அதைத்தான் முதல்ல
இதுல என்னன்னா அந்த ஓடி வர தண்ணி தான் கேட்பேன் எங்களுக்கு. இந்த மழை பெஞ்சா அவ்வளவு தண்ணி பிடிக்காது. ஓடி வர தண்ணி தான் இது பள்ள கையை ஓடி வந்து சுத்து.
சுத்து வட்டாரத்து தண்ணியை பூரா உள்ள விடுறாங்கம்மா. நான் அப்ப சொன்னேன்ல, அதுதான் இப்ப பிரச்சனையே.
அதுக்கு என்னன்னா ஒரு கால்வா மாதிரி கட்டி அப்படி ஒரு கால்வாய் மாதிரி கட்டி அது மறைச்சி அப்படி அந்த அதில் விட்டாங்கன்னா போயிடும்.
நமக்கு வந்து மூணு நாலு வார்டு தண்ணியும் வந்து இங்க வருது. நாலு வார்டுல உள்ள தண்ணியை வெட்டி உள்ள விட்டுறாங்க.
ஆமா, இப்போ இந்த எருமை தரவு அங்கே இருக்கு.
கேள்வி கேட்டா அவங்க தண்ணி தண்ணியில தத்தளிப்பாங்கன்னா அப்ப நாங்க சாகலாமா?
இப்போ அந்த தண்ணி இப்போ அங்கே தான் இங்கே வருது, அங்கே அங்கேருந்து வருது.
அவங்க ஓட்டு போட்டாங்களே, அவங்க நல்லா தானே இருக்காங்க.
நாங்க கேள்வி கேட்டாச்சு. ஆஹ் அவங்க
மக்கள் தான்
நல்லா இருக்காங்க.
வந்து மாடி
கஷ்டப்படுறீங்க.
ஆமாம், ஏன்னா
வீட்லயே மச்சி வீட்லயே அவங்க இருந்துக்கிடுவாங்க.
அவங்க இருக்க மக்கள் தான்
இந்த இந்த ஒன்றாவது வார்டு
அவங்க இருந்தா அவங்களுக்கு
கஷ்டப்படுறீங்க.
கவுன்சிலர் வந்து எட்டி கூட பார்க்கல, என்னன்னு பார்க்கல,
கஷ்டம் கிடையாது, நமக்கு தான்.
மக்கள் ஒரு நாள் விழி விழிப்புணர்வோட நீங்க ஒரு மாற்றத்தை கொடுத்தா தான் நீங்க வந்து மறுபடியும்
போக மாட்டேங்குது. கண்டிப்பாக செய்வோம்மா.
இந்த தடவை செய்யுங்கண்ணே, தயவு
இந்த கட்சிக்குள்ள உங்களுக்கு கனவையாச்சு.
தயவு செய்து இந்த வாட்டி செய்யுங்க.
ஒரு தடவை மாறி பாப்போம் எல்லாரும் மொத்தமா.
ஒவ்வொரு ஆட்சியிலையும் நீங்க செஞ்சு பார்த்து உங்களுக்கு சரி பண்ணல. எங்க ஆட்சியிலேயே நீங்க செஞ்சு பாருங்க, உங்களுக்கு சரி பண்ணல.
கண்டிப்பா செய்யறேன், கண்டிப்பா செய்யறேன். நீங்க நம்புங்க.
அது போதும். அது போதும்.
ஆமா, சொல்லாமலே செய்வேன் நாங்க.
ஆ, சரி சரி.
என் பிள்ளைகளே காலையிலே சொல்லிடுச்சு, இனிமே விஜய் சாருக்கு தான் ஓட்டே போடணும்.
அது போதும், அது போதும்.
அது போதும்ப்பா, அது போதும்.
வேற எதுவும் வேணாலும் சொல்லுங்கப்பா, சரியா?
சரி.
ஏன்னா நல்லது நடக்கணும்னா தளபதி வந்தா மட்டும்தான் அந்த நல்லது நடக்கும் நம்மளுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்மளுக்கு அடுத்து எம்ஜிஆர் மாதிரி
இல்ல இல்ல நாங்களாம் ரெண்டு பக்கம் மாத்தி மாத்தி போட்டு
ஒண்ணுமே நடக்கல.
ஒண்ணும் நடக்காது.
எங்களுக்கு ஒண்ணும்
வேற வந்து பொருளாக வச்சுருவோமா? ஆ, எதுவும் வேணாலும் நீங்க சொல்லுங்க, நம்ம அரேஞ்ச் நீங்க தயங்காதீங்க, சொல்லுங்க தைரியமா.
கொண்டு வந்தா எங்களுக்கு ஒரு ஆசை தான் இருக்கு.
நீங்க கேட்கணுமே அப்படின்னா கஷ்டப்படாதீங்க. ஒரு பிள்ளைய நாங்க
உங்க பிள்ளைய எல்லாரும் என்ன வேணாலும் கேளுங்க.
காலைல பார்க்க தானே செஞ்சாங்க, பார்த்தா.
என்ன வேணாலும் நீங்க கேளுங்க. அரிசி பருப்பு இப்ப வாங்கி கொடுத்துட்டு மறுபடியும் நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு வாங்கி கொடுப்போம்.
நாங்க எதுவுமே எதிரே பார்க்கல. எங்களுக்கு முக்கியம் இந்த ரோடு, இந்த தண்ணி போறதுக்கு ஒரு வழி.
இது என்னன்னு நாங்க தளபதியார்ட்ட சொல்றேன்.
ஆமா.
சொல்லி வேணா ஏற்பாடு
நாங்க அந்த காசு மட்டும் நாங்க ஆசைப்படலை. இதுவரை யார்ட்டையும் ஓ- காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டதும் கிடையாது. சும்மா தான் போட்டுக்கிட்டு இருக்கோம் ஓட்டு. என் வீட்டுல ஏழு ஓட்டு இருக்கு. என் புள்ள ஒரு புள்ள மதுரையில இருந்து அது கூட காசு வாங்கல, என் காசு கொடுத்து ஓட்டு போட்டு போயிருக்கு அந்த புள்ள.
அதனாலதானே நம்ம கேள்வி கேட்கிறோம்.
ஆ.
அது காசு வாங்காம உங்களை மாதிரி நல்ல காசு வாங்காம ஒரு நல்ல ஆட்சி அதுதான் தளபதி ஆட்சி.
வாங்காம இருக்கனாலதான் அம்மா நாங்க கேள்வி கேட்கிறோம். அதனாலதான் எங்களை எல்லாம் பாத்துக்கிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. எங்கள்ட்ட பேசுறது
ஒண்ணும் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
வேண்டானே சொல்லிடுவோம். வேணாம், நாங்க ஓட்டு போடுறோம்.
காசு வாங்கினா அப்புறம் அந்த ஓட்டு போடுறதுல
பேச முடியாதுல்ல.
பேச முடியாது.
எங்க சைடுல நான் பேசுறேன்னா அதுக்கு காரணம் வந்து நான் காசு வாங்க வேணாம்னு சொல்லிடுவேன்.
இந்த மாதிரி எல்லா மக்களுக்கும்
ஏன்னா நீங்க தப்பு பண்ணா நான் கேள்வி கேட்கணும். ஏன்னா எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. நான் கேள்வி கேட்கணும் தான் சொல்லுவாங்க. நான் கேட்க தான் செய்வேன்.
அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
பாத்ரூம் மொத்தம் வேணும்.
பாத்ரூமுக்கு நீங்க நாங்க ஏற்பாடு பண்ணி தர்றோம்.
வாங்க, அப்படியே இந்த அந்த வீட்டுக்குள்ள பாத்துட்டு போங்க. அந்த- அந்த பிள்ளைலாம் குடும்பத்தோட ஆக்கணும் சோத்த வச்சுட்டு மதுரை போயிடுச்சு. அப்படியே இந்த அந்த வீட்டை இப்படி இருந்தா எப்படி இருப்பாங்க? நீங்களே சொல்லுங்க. இருந்தா எப்படி வாழ முடியும்? இந்த பாருங்க. பாருங்க, எப்படி இருக்கு நாங்க வாழ்ந்துருந்தோம். இந்த ஏன் வீட்டு வந்து பாருங்க. இது என் மகன் வீடு. அவரும் காட்டுறேன், எங்க கூட பாருங்க. வீட்டுல என்ன பார்க்கல, என் வீட்டை நான் காட்டல உங்ககிட்ட.
செயல்படாம கிடக்காங்க எல்லாரும் அப்படியே.
ஆமா.
நீங்க ஓட்டு போட்டு வர வச்சு இல்ல, காசு வாங்கி கூப்பிட்டு சொல்லுங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா கொடுத்து தானே அந்த ஓட்டை விற்கிறேன்.
அஞ்சு ரூபா இல்ல, ஒரு நாளைக்கு உங்களோட ஓட்டு வேல்யூ முப்பது பைசா.
முப்பது பைசா நம்ம வாங்கிட்டு நம்ம ஓட்டை விற்கிறோம். ஓட்டு போடாதீங்க, அது வேஸ்ட்டுக்கா. எதுக்கு அரசாங்கத்தை கேள்வி கேட்கிற மக்களாட்சி
அப்படியே கூட்டு போங்கப்பா, அவங்க வீட்டுக்குள்ள காட்டுங்க.
கண்டிப்பா நான் அப்படியே சொல்லிட்டேன் அந்த வார்த்தைய.
அப்புறம் போயிட்டு அப்புறம் வர்றேன் போயிட்டு.
அதனால எத்தனை மக்கள் கஷ்டப்படுறாங்க என்னன்னு சொல்லிட்டு நான் தான் விளக்கம் சொன்னேன். எனக்கு வந்து இது எங்க ஒரே ஒரே கல்யாணம்.
முன்னாடி போங்க, போங்க, அடுத்த மாதிரி வாங்க.
கொடை வேணும், கொடை வேணும்.
இப்போ எங்கே இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? என்ன பாவம், எங்கே இருக்கீங்க?
இப்படித்தான் மழை நடந்துட்டு தெரியும்.
மழை நின்றாலாவது ஏதாவது சரி பண்ணி கொடுக்கலாம். மழை பேஞ்ச மணிக்கு இருக்கே, அதனால சரி எனக்கு உங்களுக்கு உதவி என்ன வேணாலும் கேளுங்கம்மா, தயங்காம கேளுங்க. நாங்கள் தண்டை வச்சுக்கலாம் தருவோம். எப்போவுமே இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் அந்த டயத்தில் எந்த டயத்தில் வேணாலும் எங்கள் கழகத்தோழர்களோட ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன உதவியாக இருந்தாலும் எந்த டைமாக இருந்தாலும் அடிங்க, நாங்கள் வந்து நிற்போம். அப்படியா? எல்லார் வீட்லேயும் தளபதி ரசிகர் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் ஒருத்தர் இருக்கத்தான் செய்வார். ஒருத்தர் இல்லை, நிறைய பேர் இருக்கத்தான் செய்வார். ஆ.
அது வெட்ட முடியாது.
முன்னாடி யாரோ அடையாளம் அதை வச்சு தான் பொழைக்கிறேன்.
இதை எடுத்துட்டு வந்து கட் பண்ணிட்டு நம்ம அண்ணன் தெரியுற மாதிரி எடுத்து.
நீங்க ஒரு அப்படியே நில்லுங்க.
ஆமா,
நீங்க அப்படியே நில்லுங்க.
மாப்பிள்ள போட்டோ எடுத்துறியா?
இத்தனை பேர் வந்து நிக்கிறோமா?
ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும்.
காலையில ஃபோன் பண்ணோம், ஏழு மணிக்கெல்லாம் தகவல் வந்து ஃபோன் பண்ணோம். விக்கிலாம் வந்துட்டா கிளம்பி காலையில வந்துட்டு இந்த அந்த வீடுலாம் ரொம்ப தண்ணியில ஃபுல்லாக மூழ்கிடுச்சு. ஒரு ஆள் மட்டும் இருக்கு.
இல்லாத உதவி. இன்னைக்கு கொடுத்த சாப்பாடு வந்து
தமிழக வெற்றி கழகம் எங்க தளபதிக்கு தான் அதனாலதான் மக்கள் மக்களுக்குள்ள இறங்கி நீங்க போய் பாருங்கன்னு எங்க அண்ணன் சொன்னதுனால தமிழக வெற்றி கழகம்
கண்டிப்பா மறக்க முடியாதுமா. நான் ரொம்ப நன்றி இந்த உதவியை நாங்க மறக்கவே மாட்டோம். ஏன்னா டீ கூட எங்களால கொண்டு போய் கொடுக்க முடியல உங்களுக்கு. ஏன்னா அந்த தண்ணிக்குள்ள எங்களால இறங்கி போக முடியல.
நாங்க மழையா இருந்தாலும் எதா இருந்தாலும் மக்களே அவதிப்பட
காலையில இருந்து நடந்துட்டே இருக்காங்க. காலையில இவ்வளவு தண்ணியில இறங்கி போனாங்க. எங்களுக்குலாம் வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. விக்கி, சூர்யா, வினோத், திவாகர் மூணு பேரும் ரொம்ப செஞ்சாங்க. ரொம்ப திருப்தி எங்களுக்கு, திருப்தியா இருந்துச்சு.
இது ரொம்ப சந்தோஷம். எங்க தளபதிக்கு கொடுக்க வேண்டியது. உங்களை என்ன சந்திச்சு
முதல்ல மனிதாபிமானம், அப்புறம் தானே மத்த ஒரு பாதையில வந்துருப்பீங்க. அதுக்கு அந்த பக்கம் ஒரு கால்வாய் வெட்டி அந்த அங்க இருந்து வர தண்ணியை பூரா விக்கி உங்களுக்கு தெரியும்லப்பா, அந்த தண்ணியை பூரா அப்படியே அங்க கொண்டு போயிட்டா இங்க வந்து நிறைய ஏன்னா இந்த வட்டாரத்துக்குள்ள உள்ள தண்ணி வந்து இங்க தோண்டி விட்டுருக்கிறது வழியே போயிடும்.
அந்த ரயில்வே அந்த
நீங்க அந்த அங்கே பாத்துருப்பீங்க, அந்த அவங்க வீடு இருக்குல்லப்பா, சுந்தரி வீடு, அந்த சுந்தரி வீட்டு பக்கத்துல ஒரு பாலம் உள்ள தண்ணி விடுறாங்களா, அதுதான் இங்க நிறைய
உங்களோட குறைகளுக்கு வந்து மாற்றம் ஒண்ணுதாம்மா. நீங்க மாற்றம் ஒண்ணு, ஒரு மாற்றத்தை கொடுங்க. இந்த குறைகள்லாம் தீர்றதுக்குன்னா தளபதி ஆட்சி ஒண்ணா மட்டும் வந்தா மட்டும்தாம்மா நடக்கும். நீங்க தளபதியை நம்பி எங்க அண்ணனை நம்பி நீங்க கண்டிப்பா செய்யலாமா.
இந்த ஒரு தடவை நாங்க
நீங்க வந்து இந்த மலையில இந்த நீல எங்கிட்ட இப்படி கேக்குறீங்கல்ல, ஏதோ இந்த ஒரு முறை மக்கள்லாம் நாங்க
ஆமா, ஒரு தடவை நீங்க வந்து ஆஹ், தளபதியை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் மட்டும் ஏ- செய்யலைன்னா நீங்க எங்களை என்ன நீங்க செய்யாம இருக்க மாட்டோம். நாங்க அப்பவே செஞ்சோம், இப்ப செய்வோம் கண்டிப்பா.
நாங்க கிடந்து
நீங்க மக்கள் மக்கள் மத்தியில நம்பிக்கையை தாம்மா கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் செய்யணும் அப்படிங்கிற ஒரு
நாங்க கிடந்து கஷ்டப்படுறத நீங்களே இந்த பாத்துட்டு போறீங்க. காலையில இருந்து இந்த பாக்குது கஷ்டப்படுறதை விட எல்லாம்
அவர் இருக்கும்போதே நல்லா தான் செஞ்சாரு. அவர் இல்லைனாலும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
ரொம்ப வருஷம் வருஷம் இதே போராட்டம் தான்.
இதே போராட்டம். இதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா உண்டுமா. அடுத்த இருபத்தி ஆறுல கண்டிப்பா எனக்கு உண்டு.
இப்ப குடிக்க தண்ணி இல்லாம வண்டி தண்ணி வருது வாங்கி குடிக்கிறோம். அந்த தண்ணி வர இடம் இல்லாம இந்த மழை தண்ணி சுட வச்சு குடிச்சிட்டு வண்டி
அம்மா, தண்ணி வர அந்த அம்மா தண்ணி அப்படி கிடந்தா வண்டி எப்படி வரும்?
இந்த இதில் வர்ற சென்னை சிகரில் பிடிச்சி வச்சிருந்து சுட வச்சு குடிச்சுக்கிறோம்.
தண்ணியை வாங்கி சூடு பண்ணி குடிக்கிறோம் நாங்க. இப்ப அந்த நிலைமையில நாங்க ரொம்ப போராடுறோம்மா. எங்களால எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு தெரியல தெரியல.
சாப்பாடு நான் கொடுத்தாதாம்மா உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்க. இந்த தண்ணிக்குள்ள உங்களால வர முடியாது. போன் எடுக்குதுல, போன் எடுத்தா சொல்லுங்க.
கரண்ட் இருக்கா?
இருக்காம்மா. தண்ணியே ரொம்ப கஷ்டமா தெரியுது. இது எப்போ போச்சு போய் வந்து நீங்க வர
எந்த ஒரு நம்பரா இருந்தாலுமே வாங்கி வச்சுக்கோங்க. எதா இருந்தாலும் கூப்பிடுங்க.
ம்.
ரொம்ப கஷ்டம்தான்ப்பா. என்ன செய்ய, மழை வேற இப்படி மழையும் நம்மளை சேர்த்து கஷ்டப்படுத்துதோ, அரசியல்வாதி தான் கஷ்டப்படுத்துறாப்லன்னு சேர்த்தா மழையுமா கஷ்டப்படுத்தணும் மக்களை பாவம். ஆ சரி, கொஞ்சம் சரியா என்னோட உங்களுக்கு தேவையானதை சொல்லுங்க. அவங்க கொண்டு வந்து சாப்பாடுலாம் கொண்டு வந்து கொடுக்குறாப்புல.
இல்லை, இது வரைக்கும் எந்த அரசியல்வாதியும் வந்து பார்க்கல.
ஆ
இவங்க வந்து பார்த்துட்டு காலையில் சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, மதியம் சமையல் கூட கூட வாங்கி கொடுத்தாங்க.
தம்பி நம்ம தான் சாப்பாடு வாங்கி.
ரொம்ப பெருமையான விஷயம்.
ஆ ஆ
அப்போ பிள்ளைகள்லாம் சொன்னேன், ஒரு கட்சியில் ஆளுங்கட்சியிலையும் வரல, கவர்மெண்ட்லேயும் வந்து பார்க்கல.
நம்ம எங்கேயுமே வந்துருவோம்மா, நம்ம மக்களை தேடி தான் போகணும்.
இவங்க காலையில் வரல சங்கடப்பட்டார், இவ்வளோ தண்ணிக்குள்ளே எதுக்கு சிரமப்பட்டு
ஆ இல்லை இல்லை, சங்கடம் நீங்களே கை சங்க தண்ணிக்குள்ளே கிடக்கும் போது நாங்கள் என்னம்மா, நாங்கள் எங்கே இருந்தாலும் வந்து
என்னம்மா அதுக்காக.
தளபதி சொல்லி கொடுத்தாரு.
பார்க்கணும். நாங்கள் தான்மா உங்களை தேடி வரணும். நீங்களே இவ்வளோ கஷ்டத்தில் கிடக்குறீங்க, உங்களை பார்க்க நாங்கள் வர வேணாமாம்மா? அதனால தான் எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல வாங்க பாவம், அவங்களுக்கு ஆறுதலை சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நீங்கள் இந்த தண்ணி வத்துற வரைக்கும் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கம்மா, நாங்கள் வாங்கி தந்துடுறோம்மா. ஆ ஆ ஆ சரிம்மா சரி, கவலைப்படாதே, தண்ணி வத்திரும்.
கண்டிப்பாக அந்த ஒரு ஆறுதலே போதுமாம்மா.
வத்தலைன்னா ஏதாவது மோட்ரு வச்சு எடுக்கிற மாதிரி அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணுவோம். தமிழக வெற்றி கழக சார்பாக அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணுவோம்.
மாமா அக்கா காட்டு, அக்கா முடியாம இருக்கு.
ஆ
இந்த வீட்டில் கூட வாங்க வாங்க.
அவங்க அம்மா அங்க கூப்பிடு. தண்ணியால் இருக்கு நடக்குமா? நல்லா இருக்கீங்களாம்மா? பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஒன்றும் கலங்காதீங்க.
நடக்கவே முடியல.
தண்ணி இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. தண்ணி வற்றிடும், நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு.
ம்
ஆ சரி சரி சரி. என்னம்மா செய்யுது உங்களுக்கு? முடியாமல் நடக்கவே முடியலையோ?
நடக்கவே முடியலம்மா பாவம். நானும் காலை பார்க்க வந்தேன், அவங்களோட அப்படி நின்றுட்டேன்.
அடாடா.
என் வீடு இருந்தா தண்ணிக்குள்ளே கிடக்கு ஃபுல்லாக.
ம்
இந்த மயந்தானே.
உங்கள் மைனா அவங்க?
ஆ
சரி, தண்ணி இருக்கு, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கங்க. இந்த தண்ணியில் நீங்கள் வெளியிலாம் வர முடியாது. ம் அப்போ அதனால தான் நாங்கள் உங்களை தேடி வர்றோம். ஆமாம் ஆமாம், அதனால நாங்கள் வர்றோம்.
என்ன செய்யம்மா?
உங்களுக்கு என்ன உதவியோ சாப்பாடு எல்லாமே வாங்கி கொடுத்துட்டாப்புல நம்ம கழகத்தில் இருந்து மறுபடியும் உங்களுக்கு என்ன உதவி வேணுமான்னு சொல்லுங்கள். நீங்கள் தண்ணி இருக்கும் கலங்காதீங்க, நாங்கள் இருக்கணும். நீங்கள் ஆ ஆ இல்லை இல்லை, நாங்கள் தான்மா உங்களை தேடி வரணும். எங்கள் தளபதி உங்களை மாதிரி ஆளுகளுக்கு தான்மா நல்லது செய்ய சொல்லியிருக்காரு. அது ஆ சரிம்மா சரி. நாங்கள் அலைஞ்சு தான் வாங்கணும்ப்பா. உங்களை மாதிரி எத்தனை மக்கள் இருக்காங்க தெரியுமா, கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாப்புல. தண்ணி இல்லை, ரோடு சரியில்லை அப்படின்னு இப்போ போய் பார்க்க போகும்போது ஒவ்வொருத்தரும் அவ்வளோ குறை சொல்கிறாங்க.
இந்த ஆ பார்த்திடலாமா?
நம்மளுக்கு யாராவது வரமாட்டாங்களா, நல்லது செய்ய மாட்டாங்களான்னு ஏங்குதுங்க மக்கள்.
ஆ அதான் நல்லா செய்யுங்க.
அந்த ஆட்சியை தான் எங்கள் தளபதி வர வந்து கொண்டு வந்து அதை தீர்த்து வைக்க போகிறாரு அப்படிங்கிறது ஒரு நல்ல எண்ணத்தில் நல்ல இதில் போய் நீங்கள் போய் பாருங்கள். மக்களை நம்மளால நம்ம சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பி விட்டுருக்காரு தளபதி. தளபதி ஆட்சியை உண்டு விடுங்கம்மா. உங்களோட குறைகளை என்ன தீர்த்து வைக்க சொல்லுவோம். தளபதிகிட்ட பேசுகிறேன். நாங்களே பார்த்து தண்ணி
இதுதான் காத்து வேறு.
அவ்வளோ தண்ணி கிடக்கு, எப்படி வர முடியும் பாவம். அதுலயும் காத்துலயே காத்து இருந்தாலே ஒத்துக்கூடாது.
ஆ, அதான் காத்து.
நீங்க மட்டும் இப்படி இருக்கீங்க, பாவம் இன்னும் நல்லா மாட்டீங்க.
இப்போ பத்து பத்து.
ஏய், இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. நீ பார்த்தேன்னா நீங்களே அழுதுறிய அந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிடக்கும் கீழே. அதான் இங்கிட்டு வாங்க சொன்னேன். இவன் தான் இங்கிட்டு போறான்.
தெரியும் தெரியும், நம்ம இந்த ஏரியா தானே, நமக்கு தெரியாதா?
நீங்க முன்னாடி போங்க கொஞ்சம்.
நான் முன்னாடி போறேன்.
நீங்க முன்னாடி போங்க. முன்னாடி வா.
மயிலா
தம்பி கொஞ்சம் பார்த்து போங்க.
இருடா.
உங்களுக்கு தெரியும் வீடு, நீங்க என்ன முன்னாடி போன?
அகதிப்பா செருப்பை கட்டிட்டு வர.
நீங்க முன்னாடி போங்க.
செருப்பு அமுங்குது.
முன்னாடி போங்க. அங்க போய் எடுங்க, அங்க போய் எடுங்க.
ஆ.
முன்னாடி.
பார்த்தா செட்டாமா?
முள்ளு கிடக்கு, அங்கிட்டு அப்படியே வாங்கம்மா.
இப்படி போகணுமா? நான் வந்திருக்கேன் சின்ன வயசுல, உங்களுக்கு தெரியாதா? இதே தானே தெரியும்.
இங்கிட்டு வாங்க, போல கொஞ்சம் தள்ளி வாங்க, அப்படி இங்கிட்டு தள்ளி வாங்க.
இந்த ஓரத்தில் ஓரளவுக்கு போயிடுச்சுன்னா
வாங்கம்மா வாங்கம்மா.
வாங்க வாங்க வாங்க.
தம்பி இங்கிட்டு வாயா.
அந்த இருக்கான். ஏய் கூப்பிடாத ஒரு நேரத்தை அதான் சொன்னாங்க. கொடைய மடக்கலாம்.
வாங்க.
வாங்க வாங்க. அங்கேயே நின்று தான் நாங்கள் வந்துருக்கோம்ல, நனைஞ்சு இவ்வளோ சிரமம்.
வெளியில வரக்கொள்ள முடியும், எங்க எங்கனாலே வர முடியலப்பா.
ம், சரி வாங்க வாங்க. ம் ம் அது நேற்று
நீங்கன்னா எப்படி வெளியில வரக்கொள்ள முடியாம இருக்கு. நிறைய பேர் இப்படித்தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் கலங்காதீங்க, நாங்க எப்பவுமே வருவோம். உங்களுக்கு நைட்ல என்ன பிரச்சனையா இருந்தாலும் தயவுசெய்து சொல்லிருங்க. ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. உடனே நைட்டா இருந்தாலும் அடிக்கணும்னு தயங்காதீங்க, உடனே வருவோம். நம்ம கழக தோழர்கள் கண்டிப்பா தமிழக வெற்றி கழக சார்பாக கண்டிப்பா வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்கம்மா. நீங்க கலங்காமல் என்ன வேணாலும் எங்ககிட்ட தயவு செய்து கேளுங்கம்மா.
ஆமா, போய் பார்த்துட்டு
இதே ஊரை மட்டும் பார்த்துட்டு அவரை பார்க்கணும் நல்லா இருக்கும். அப்ப இங்கேயும் பார்க்காம இருந்திருக்கணும். பார்த்துட்டு பாதியில போனா எப்படி?
அம்மா இங்க வாங்க.
பாட்டு பால் பாக்கெட்டு எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பேன்.
ஆமா, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் செய்ய கேளுங்க, உங்களுக்கு செய்யறோம்.
காலைல வந்தாங்க. கண்டிப்பாக சரி. நாங்கள் எங்கள் அது எங்களோட தயவு கண்டிப்பாக இருக்குது.
இவ்வளவு ரொம்ப கஷ்டப்படுது, ரொம்ப மன வேதனையா வேற இருக்கு எங்களுக்கு. ஏன்னா பார்த்தனோட ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படி இப்படி உள்ள கஷ்டமா இருக்கே. தண்ணி.